இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எஸ்ஐபி மூலமாக 15x15x15 இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களால் 1 க்ரோர் எடுத்துக்க முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த 15x15x15 அப்படின்னா என்னன்னா, ஃபஸ்ட்டு 15 நீங்கள் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் 15,000 அண்ட் செகண்ட் 15 நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது 15 இயர்ஸ் அண்ட் தேர்ட் 15 உங்களோட ரிட்டர்ன் 15%. ஸோ இதை தான் இந்த 15x15x15. So ஒரு இன்வெஸ்டர் மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி மூலமாக 15 வருஷத்துக்கு நம்ம கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணுறது தான் இந்த ஃபார்முலா. இப்போ இதுவே நம்ம ஒரு கால்குலேஷன் மூலமாக பார்த்தா உங்களுக்கு இது இன்னும் கிளியராகவே புரியும். உங்களோட மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து 15,000, இதோட எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் வந்து 15% அண்ட் எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 15 வருஷத்துக்கு. ஸோ இந்த 15 வருஷத்தில் நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அமௌண்ட் வந்து 27 லேக்ஸ். அதுக்கு எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 74,52,000 கிட்ட இருக்கும். ஸோ டோட்டலாக அந்த 15 வருஷம் கழிச்சு உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1 கோடி கிட்ட இருக்கும். ஸோ இந்த 1 கோடி நமக்கு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம லாங் டேர்முக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். எஸ்ஐபி பொறுத்த வரைக்குமே ஷார்ட் டேர்முக்கு எஸ்ஐபி நம்மளுக்கு வந்து சூட் ஆகாது. ஸோ லாங் டேர்மாக எடுத்துகிட்டு போனோம்னா உங்களுக்கு இது இன்னும் நிறைய பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ எஸ்ஐபி பொறுத்த வரைக்கும் பொறுமை அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஒன்றா இருக்குது. இந்த 15% ரிட்டர்ன் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணும்போது இல்லை நீங்கள் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த 15% இன்க்ரீஸ் ஆகவும் சான்சஸ் இருக்குது. ஸோ பவர் ஆஃப் காம்பவுண்டிங் மூலமாக உங்களுக்கு இந்த 1 க்ரோர் வந்து உங்களால் எடுத்துக்க முடியும். நீங்களும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, இல்லை இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.